வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம demon slayer anime season ஃபோரோட எபிசோட் ஒன் தான் பார்க்க போறோம். அந்த எபிசோட் ரொம்ப பெரிய எபிசோட் அப்படின்றதுனால பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு அப்லோட் பண்ணலாம்னு இருக்கேன். பார்ட் ஒன்னை ஃபர்ஸ்ட் நான் போடுறேன். பார்ட் டூவை கரெக்டா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ மறக்காம வந்து அஞ்சு மணிக்கு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. எபிசோட் ஆரம்பிச்சோடனே நம்ம சனேமியும் நம்ம ஒபனாயும் ஒரு அபாண்டன் கேசலுக்கு வராங்க. அந்த அபாண்டன் கேசல்ல இருக்கிற டீமான்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாரையும் கடத்தி கொண்டு போறதா அங்க சொல்லப்படுது. நாங்க அவங்கள துரத்திட்டு போயும் கூட எங்களால அவங்கள கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த மிச்சம் இருக்க ரெண்டு காப்ஸ் மெம்பரும் சொல்றாங்க. ஆனா இன்னொரு உமன் இப்ப திருப்பி டிசப்பியர் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒபனாய் சொல்லும் போது கரெக்டா அந்த டீமான் அந்த உமனை தூக்கிட்டு அங்க இருந்து ஓடி போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் அந்த டீமானை சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த டீமானுக்கும் இவங்க எல்லாரும் சேஸ் பண்ணிட்டு வரது தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டே அது அந்த கேசல்குள்ள போயிடுச்சு. கரெக்டா இவங்க எல்லாரும் உள்ள போய் நிக்கும் போது அந்த இடத்துல நிறைய டீமான்ஸ் அங்கங்க ஒளிஞ்சிருக்கு. இவங்க எல்லாரையும் அட்டாக் பண்றதுக்கு. இவங்க எல்லாரும் திருப்பி சுத்தி பாத்துக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஒரு டீமான் மேல இருந்து வந்து அந்த டீமான் கார்ப்ஸ் மெம்பரை அட்டாக் பண்ண வரும். அந்த மெம்பர் ரியாக்ட் ஆகுறதுக்குள்ளேயே அந்த டீமான் ரொம்ப பக்கத்துல வந்துரும். உடனே நம்ம ஒபனாய் பக்கத்துல வந்து அதோட டீமானோட தலையை வெட்டிடுவாரு. அடுத்து நம்ம சனேமியை வெட்ட ஆரம்பிச்ச உடனே அடுத்து எல்லா டீமான்ஸும் அங்க வர ஆரம்பிச்சிருங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த டீமான்ஸ் கூட எல்லாத்துக்கூடயும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க அங்க இருக்க டீமான்ஸ் அழிச்சு முடிச்ச உடனே நம்ம ஒபனாய் சொல்லுவாரு, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளில போயிருங்க அப்படின்னு அந்த டீமான் கார்ப்ஸ் மெம்பரை பார்த்து, ஏன்னா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்கும், அதனால நீங்க வெளில போறதுதான் நல்லது அப்படின்னு சொன்னோடனே அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து போயிடுவாங்க. இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நம்ம ஒபனாய் சொல்லுவாரு. சொன்னோடனே நம்ம சனேமியும் சொல்லுவாரு, இவ்வளவு டீமான்ஸ் ஒரே இடத்துல இருக்காது அப்படின்னு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கத்துறதை கேட்டு மேல வந்த சனேமி அங்க இருக்கிற டீமான்ஸை பார்த்த உடனே wind breathing second form class purifying wind அப்படின்ற ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்த டீமான்ஸோட தலையும் எடுத்துருவாரு. அடுத்தே ஜம்ப் பண்ற நம்ம ஒபனாய் serpent breathing fifth form slithering serpent வச்சு நம்ம ஒபனாய் மிச்சம் இருக்கிற டீமான்ஸை அட்டாக் பண்ணிடுவாரு. அட்டாக் பண்ணி முடிச்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் அஷீரான்னு தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு டீமான் அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு மேல ரூஃப்க்கு ஓடிரும். ரூஃப்க்கு ஓடுறத பார்த்து நம்ம சனேமியும் பின்னாடியே துரத்துக்கிட்டு வருவாரு. அங்க பார்த்தா எக்கச்சக்க டீமான்ஸ் இருக்கும். எங்க இருந்து இவ்வளவு டீமான்ஸ் வருது அப்படின்னு நம்ம சனேமி கேட்கும் போது நம்ம ஒபனாய் நீ போய் அந்த பொண்ணை காப்பாத்து, இந்த டீமான்ஸ் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு serpent breathing third form coil choke அட்டாக்கை use பண்ணி அந்த டீமான்ஸோட தலையை அசால்ட்டா எடுத்துருவாரு. அந்த டீமானை துரத்திட்டு போன நம்ம சனேமி மேல போய் பார்த்தா அங்க எக்கச்சக்க டீமான்ஸ் இருக்கும். அந்த டீமான்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ண வந்தோடனே wind breathing fourth form rising dust storm அப்படின்னு நம்ம ஜோரோவோட டச்சுமாக்கி மாதிரியே ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. உனக்கு இந்த பொண்ணு தானே வேணும், போய் காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த டீமான் தூக்கி போட்டுரும். தூக்கி போட்டோடனே நம்ம ஒபனாய் வந்து கரெக்டா புடிச்சிருவாரு. புடிச்ச உடனே அந்த டீமான் பின்னாடி குதிக்கும். உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல இன்ஃபினிட்டி கேசில் காட்டுவாங்க. இன்ஃபினிட்டி கேசில இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லன்றதுனால நம்ம சனேமிக்கும் நம்ம ஒபனாய்க்கும் அது என்ன இடம் அப்படின்றதே புரியாது. அவங்க பாக்குறதுக்குள்ள டக்குன்னு அந்த இன்ஃபினிட்டி கேசில நம்ம நக்கிமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மக்களே, நம்ம இவ்வளவு நேரம் பார்த்த ஃபைட் மாங்கால கிடையாது. இந்த ஒரு சீனை அனிம்காக மட்டுமே உருவாக்கி இருக்காங்க. அதாவது நம்ம விண்ட ஷீராவும் செர்பண்ட ஷீராவும் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்றத காட்டணுன்றதுக்காக மட்டும் தான் இந்த ஒரு சீனை உருவாக்கி இருக்காங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம ஜோரோவோட டச்சுமாக்கி அப்படின்னு நான் ஒன்னு சொன்னேன்ல, இதே மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு ஒன் பீஸ் ரெஃபரன்சஸ் இந்த எபிசோட்ல எனக்கு கிடைச்சிச்சு. போக போக நான் சொல்றேன், மறக்காம கவனிங்க. அடுத்து நம்மளுக்கு கனாவை காட்டுவாங்க. நம்ம கனாவோ ஷினோபு கிட்ட வந்து தன்னோட மிஷனை முடிச்சுட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஷினோபு ஸ்வாட்ஸ்மித் வில்லேஜா இருக்குல என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம கனாவு கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இப்ப நெசுகோ சன்னை ஓவர் கம் பண்ணிட்டதுனால நம்ம நெசுகோவை கண்டிப்பா நம்ம மியூசான் கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும். அதனால நான் ஹஷிரா மீட்டிங் போயிட்டு வர வரைக்கும் நீ தான் நெசுகோவை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனவு கிட்ட ஷினோபு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தே காட்டுறது ஒரு கக்குஷி நம்ம டான்ஜிரோ பக்கத்துல உட்காந்து ஸ்வாட் ஸ்மித் வில்லேஜோட பேஸ மூவ் பண்றதை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம டான்ஜிரோ ரெண்டு அப்பர் மூன்ஸ் கூட சண்டை போட்டது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்றத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸ்வாட் ஸ்மித் வில்லேஜ்ல இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா அன்கான்சியஸா இருந்திருப்பாரு நம்ம டான்ஜிரோ. ஆனா வெறும் ரெண்டே நாள்ல நம்ம லவ் ஹஷிராவும் மிஸ்டர் ஹஷிராவும் எந்திரிச்சிருப்பாங்க. எல்லாரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம கக்குஷி சொல்லுவாரு. அடுத்தே நம்ம கக்குஷி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், உன் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்பாரு. இப்ப நெசுகோவால வெயில்ல வர முடியுது, அது எதனால அப்படின்றது தெரியல. மேபி அவ ஹியூமனா மாறாளா இல்ல முழுசா ஒரு டீமானா மாறாளா அப்படின்றத எக்ஸாமின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம டான்ஜிரோ சொல்லுவாரு. உடனே லேடி ஷினோபுவா அப்படின்னு கேட்கும்போது இல்ல டமாயோ அப்படின்னு நம்ம டான்ஜிரோ சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம டான்ஜிரோவுக்கு விக்கிக்கிறோம். இதுக்குதான் உன்னை ஏன்னா அப்பவே அதிகமா சாப்பிடாத அப்படின்னு சொன்னேன்னு அந்த கக்குஷி சொல்லுவாரு. உன் தங்கச்சி இப்ப இப்படி மாறிட்டதுனால இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்க போகுது, என்னதான் நடக்க போகுது தெரியல அப்படின்னு அந்த கக்குஷி சொல்றதோட அந்த விஷயம் முடியும். அடுத்தே நம்மளுக்கு ஹஷிராவோட மீட்டிங்கை காட்டுவாங்க. நம்ம சனமி நம்ம மிட்சுரியையும் மியூச்சிரோவையும் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் அப்பர் மூன்ஸை ஃபேஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பாரு. நீங்க மட்டும் ஃபேஸ் பண்றீங்க, ஆனா என்னால ஃபேஸ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. கஷ்டமா தான் இருந்துச்சு, ஆனா நாங்க எப்படியோ சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம மிட்சுரியும் மியூச்சிரோவும் சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு ஹஷிராவையும் இனிமேல் இழக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கியோமே சொல்லுவாரு. அடுத்தே அந்த இடத்துக்கு மிஸ்ஸஸ் ஒயாகத்தா சாமா வந்துருவாங்க. அவங்க வந்த உடனே எல்லார்கிட்டையும் ஒயாகத்தா சாமாவால இனிமேல் வர முடியாது, அவரோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப டிக்ளைன் ஆயிடுச்சு, அவர் வராததுக்காக நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. நம்ம கியோமேவும் உங்களுக்காகவும் ஒயக்கத்தா சாமாவுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அடுத்தே நம்ம மிஸ்ஸஸ் ஒயக்கத்தா சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதாவது நெசுகோ இப்ப சன்னை ஓவர் கம் பண்ணிட்டதுனால நம்ம மியூசான் கண்டிப்பா நெசுகோவை டார்கெட் பண்ணுவான். அவனும் அந்த சன்னை ஓவர் கம் பண்ணணுன்றதுனால அதே மாதிரி மிட்சுரியும் மொய்ச்சிரோவும் four and five upper moon கூட சண்டை போடும் போது ஒரு வித்தியாசமான மார்க்கை அன்லாக் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு மார்க்கை செங்கோக்கு பீரியட்ல இருந்த கிரேட்டஸ்டான ஸ்வாட்ஸ்மென்ஸ் எல்லாம் அன்லாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மார்க் மூலமா அவங்க மியூசான கிட்டத்தட்ட தோக்கடிச்சிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம சனேமி கேட்பாரு. உடனே நம்ம மிஸ்ஸஸ் ஒயாகத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய தடவை demon slayer காப்ஸே கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு, அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்த வேற யாருனாலுமே இந்த மார்க்கை அன்லாக் பண்ணவே முடியல, இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த இன்ஃபர்மேஷன் மறைஞ்சு போயிருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா எழுதப்பட்டிருக்கு. அதாவது ஒருத்தர் அந்த மார்க் அன்லாக் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள சுத்தி இருக்கிறவங்களும் அந்த மார்க் அன்லாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த ஜெனரேஷன்ல அந்த மார்க் அன்லாக் பண்ணது முத முதல்ல டான்ஜிரோ தான். ஆனா டான்ஜிரோவுக்கு அந்த மார்க் எப்படி அன்லாக் ஆச்சுனே தெரியல. அவனுக்கு அப்புறம் அன்லாக் பண்ணது நம்ம மிட்சுரியும் மொய்ச்சிரோவும் தான். அதனால நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த மார்க்கை எப்படி அன்லாக் பண்றதுன்னு மத்தவங்க எல்லாருக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம மிஸ்ஸஸ் ஒயக்கத்தா கேட்பாங்க. உடனே நம்ம மிட்சுரியும் தன்னோட மூளையை கசக்கி பிழிஞ்சு கா பா போ அப்படின்லாம் போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த மார்க் அன்லாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பிறவியா அப்படின்னு நம்ம ஹஷியாஸ் எல்லாம் பார்த்தோன்னே அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிருவாங்க. அடுத்து நம்ம மியூச்சுரோ சொல்ல ஆரம்பிப்பாரு, அந்த மார்க்கை நான் அன்லாக் பண்ணேனா இல்லையான்றது எனக்கு தெரியல, ஆனா எனக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங் வந்துச்சு. அந்த பேட்டில்ல எனக்கு பாய்சன் கொடுத்து என்னால மூவ் பண்ண முடியாம போனப்ப கரெக்டா அந்த நேரத்துல ஒரு பையனை அந்த டீமான் கொலை பண்ண பாத்துச்சு.
அவனை பார்த்த உடனே எனக்கு அதிகமான அளவு கோவம் வந்து என்னோட லாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அப்ப என்னோட ஹார்ட் ரேட்டும் அதிகரிச்சு என்னோட டெம்பரேச்சரும் ரொம்ப ரொம்ப அதிகமா போயிடுச்சு. உன்னோட டெம்பரேச்சரை நீ எப்படி கெஸ் பண்ண அப்படின்னு அந்த மிஸ்ஸஸ் ஒயாக்கத்தா கேட்ட உடனே நம்ம மியூச்சரை சொல்லுவாரு, ஏற்கனவே ஒரு தடவை எனக்கு ஃபீவர் வந்தப்ப ஷினோபு ட்ரீட் பண்ணாங்க, அப்ப அவங்க அது இதே அளவு டெம்பரேச்சர் தான் எனக்கு இருந்துச்சு. அப்ப அந்த மார்க் அன்லாக் பண்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் அப்படின்னு நம்ம சனேமி சொல்லுவாரு. உடனே நம்ம கியோ அவரை வெறுப்பேத்துற மாதிரி வேற ஏதோ ஒண்ணு சொல்லுவாரு. அப்ப இந்த மார்க்கை எல்லாருமே அன்லாக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஷினோபு சொல்லுவாங்க. இதை கியோமேவும் ஒத்துக்குருவாரு. அப்ப நம்ம மிஸ்ஸஸ் ஒயாக்கத்தா ஒன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மார்க் அன்லாக் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நமக்கு காட்ட மாட்டாங்க. உடனே நம்ம கியோமே சொல்லுவாரு, இப்ப எனக்கு புரியுது நான் என்ன பண்ணணும் அப்படின்றது. அடுத்து இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோடனே நம்ம மிஸ்ஸஸ் ஒயாக்கத்தா கிளம்பிட்டாங்க, நானும் இனிமேல் இங்க பண்றதுக்கு எந்த வேலையுமே இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கியோ அங்கிருந்து கிளம்பி போயிருவாரு. அப்ப நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு நம்ம சனேபி, ஒபனாய் அப்புறம் ஷினோபு மூணு பேரும் நம்ம கியோவை பார்த்து கேட்பாங்க. உடனே நம்ம கியூ நான் உங்களை மாதிரிலாம் கிடையாது, நான் உங்களை விட ரொம்ப டிஃபரெண்டான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவாரு. நம்ம கியூ எந்த ஒரு பதிலுமே பேசாம அந்த இடத்துல இருந்து போறதால நம்ம கோவப்பட்டு நம்ம சனேமி அவரை பிடிக்க வருவாரு. அப்ப நம்ம கியோமே ஒரே ஒரு கிளாப் தான் பண்ணுவாரு. கிளாப் பண்ணோடனே மொத்த பேருமே அந்த பிரஷரை ஃபீல் பண்ணுவாங்க. உடனே நம்ம கியோமே நான் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான ப்ரொபோசலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார சொல்லுவாரு. அடுத்து நம்ம டாஞ்சிரோ அந்த கக்குஷி கிட்ட தன்னோட தங்கச்சி பேச ஆரம்பிச்சதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த கக்குஷி கேக்குறாரு, உன்னோட எல்லோ மண்ட ஃப்ரெண்டு எங்க அப்படின்னு. உடனே நம்ம டாஞ்சிரோ ஜெனிட்சுவா அப்படின்னு கேக்குறப்ப நம்ம கரெக்டா ஜெனிட்சுவா காட்டுறாங்க. ஜெனிட்சு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம அடுத்த பாட்டுல பார்ப்போம். சோ அது வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.